அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. வல்லதீன அப்படிங்கிறதுல நமக்கு சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத் வராதனால நமக்கு இந்த அலிஃப் வந்து உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? அடுத்ததாக கஃபரு வகதபு பி ஆயாத்தினா. ஆயாத்தினா அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து சின்ன மத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டி உச்சரிக்கணும். உலாஇக 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். ஏன்னா பெரிய மத்து கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு கடாசபரம் கொடுத்துருக்காங்க. 6 அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டலாம். அசுஹாபுன்னார், நூனுக்கு மேலே சத்து வந்தனால நம்ம என்ன செய்யணும்? நூனை ஒரு செகண்ட் அழுத்தி உச்சரிக்கணும். ஹும் ஃபீஹா ஹாலிதூன். ஹும் ஃபீஹா, இங்கே நமக்கு இல்ஹாரே சபவியுடைய சட்டம் வருது. நம்ம இல்ஹாரே சபவியுடைய சட்டம், இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப், கல்கலா சட்டம், வக்ஃபுடைய சட்டம். அதாவது என்னென்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய சட்டங்கள் எல்லாத்தையுமே நான் நடத்திட்டேன் ஆல்ரெடி. ஓகேங்களாம்மா? எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். சட்டங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கற்றுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்றீங்கன்னா அடுத்ததான் குர்ஆன் ஓத ஆரம்பிங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து அந்த சட்டங்கள், அடுத்ததான் மஹ்ரஜ், இது எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு ஓதும் போது நமக்கே நம்ம ஓதுறதை கேட்கும் போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். இன்னும் நமக்கு குர்ஆன் அதிகமாக ஓதணும், இன்னும் அதிகமாக ஓதணும், இன்னும் அதிகமாக ஓதணும் நமக்கு ஒரு மனசில் ஒரு தாட் வரும். மாஷா அல்லாஹ், அதுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன் எல்லாத்துக்குமே. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து பார்க்கலாமா? ஹும் ஃபீஹா ஹாலிதூன். யா பனி இஸ்ராயீல اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوفي بعهدكم وإياي فارهبون. இப்போது இங்கே பாருங்க, யா பனி, இதில் நமக்கு நூனுக்கு மேலே என்ன இருக்குது? சின்ன மது இருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணுமா இங்கே? வெரி குட், மாஷா அல்லா. 3 அலிஃபுக்கு நம்ம இங்கே நீட்டணும். இஸ் ரா அப்படிங்கிற இடத்துல நமக்கு என்ன இருக்குது? பெரிய மத்து இருக்கா? அப்போ 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். இஸ் இல குரு. சரிங்களா? ல குரு, இந்த லாமை கொண்டாந்து ஜாலில் சேர்க்கணும். லது குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ல குரு, அவ்வளோதான். இந்த தால் வந்து நமக்கு கல்கலாவோட சட்டத்தில் வராது. அதனால் இந்த தால் நம்ம அசைக்கக்கூடாது. இந்த தாலுக்கு முன்னாடி பாருங்கள் ஒரு அலீஃப் இருக்கா, இந்த அலீஃப் நமக்கு உச்சரிப்பில் வராது. ஏன் உச்சரிப்பில் வராது? ஏன்னா சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. இது ரொம்ப ஈஸியாக நமக்கு எளிமையாக மனசில் பதியணுங்கிறதுக்காக சொல்லி கொடுத்த விஷயம். சரிங்களாம்மா? அடுத்ததாக நிஅம், அதாவது இதுதான் சட்டம். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம இதை உச்சரிக்கக்கூடாதுங்கிறது சட்டம். அது எளிமையாக மனசில் பதியணுங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போது இஸ்ராஈல குரு நிஅமதி எல்லதி, நிஅமதி எல்லதி, எல் அப்படிங்கும்போது இந்த யாவா கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணணும். இங்கேயும் அதே தான், சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன் ஹரக்கத்துகள் இல்லைங்கனால இந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பில் வராது. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கும் சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கும் முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அங்கே எத்தனை எழுத்து வந்திருந்தாலும் எத்தனை எழுத்துக்கு ஹரக்கத்து இல்லைனாலும் அத்தனை எழுத்தும் நமக்கு உச்சரிப்பில் வராது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். நம்ம வந்து குர்ஆன் ஓதும் போது அடிக்கடி நம்ம இந்த சட்டத்தை பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வந்து யோசிப்போம், எதுக்காக இந்த நம்ம இந்த இடத்தை உச்சரிக்காமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கோம். உங்களுக்கு அநேகம் பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்போது அடுத்ததா அன் அம் து, இங்கே நமக்கு நூனே சக்கின் வந்திருக்காமா. அடுத்ததா ஐன் வந்திருக்கு. ஐன் என்ன எழுத்து? இல்ஹாருடைய எழுத்து. மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்களே, வெரி குட். நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க நம்ம சேனலை. அதனால தான் நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிறீங்க. மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட். அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணுமா? அதே சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லா, வெரி குட். எப்படி ஓதணும்? அன் அம் தோ. இங்கே நம்ம குன்னா செய்யக்கூடாது. இந்த நூனை சாக்கின் நம்ம வந்து வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஓகேங்களா? அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? அன் அம் து அப்படின்னு சொல்லணும். இல்ஹாருடைய சட்டத்தில் என்ன பண்ணணும்? நூனை சாக்கின் இல்லை தன்வீனுக்கு அடுத்ததான் அந்த குறிப்பிட்ட அந்த 6 எழுத்துக்கள் இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஏதாச்சும் வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம நூனை சாக்கினையும் தன்வீனையும் வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அப்போ நம்ம இந்த இடத்துல அன் அம் து அப்படின்னு சொல்லணும். அலைக்கும் வ அவுஃபு. அலைக்கும் அப்படிங்கும்போது இங்கே மீமே சாக்கின் வந்திருக்கா, அடுத்ததான் வா வந்திருக்கு. இங்கே வந்து மீமும் வரல பாவும் வரல. மீமு பா இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர வேறு எந்த எழுத்துக்கள் வந்தாலும் மீமே சாக்கினுக்கு அடுத்ததான் எந்த எழுத்துக்கள் வந்தாலும் அது நமக்கு இல்ஹாரை சபை வீடு சட்டத்தில் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமே சாக்கின் நம்ம வந்து வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அலைக்கும் வ அவுஃபு அப்படின்னு சொல்லணும். பி அஹ்தி ஊஃபி பி அஹ்திக்கும். அஹ்தி அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல என்ன செய்யணும்? 3 அலிஃபுக்கு நம்ம இந்த யாவை நீட்டி உச்சரிக்கணும். ஊஃபி பி அஹ்திக்கும் வ ஈயாய ஃபர்ஹபூன். இந்த இடத்துல நூனுக்கு மேலே நூனுக்கு கீழே என்ன இருக்குது? ஜேர் இருக்குது. அப்போ நம்ம இங்கே என்னமா செய்யணும்?
மாஷா அல்லாஹ், வெரி குட். இங்கே நம்ம வந்து நூனை வந்து சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடணும் இந்த இடத்துல. புரியுதுங்களா? இப்போ அடுத்த ஆயத்து பார்த்துடலாமா? وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. وآمنوا بما آمنوا. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்? வ ஆமினு பிமா, இங்கே நம்ம வந்து 3 அலிஃபுக்கு நீட்டி அன்சல்து அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து இங்கே என்ன செய்யணும்? நம்ம குன்னா செஞ்சு முஸ்வத்தியகல் லிமா அப்படிங்கிற இடத்துல நமக்கு வந்து இதகம் பிலா குன்னா செய்யணும். பிலா குன்னா செஞ்சு மஅக்கும் வலா, மஅக்கும் இங்கே வந்து நம்ம இல்ஹாரே சபவி செய்யணும். அடுத்ததாக வலா தகூனு அவ்வல கேஃபிரிம் மஅக்கும் வலா தகூனு, இங்கே 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அவ்வல கேஃபிரிம் பிஹி வலா தஷ்தரு. இங்கே பாருங்க, நமக்கு இங்கே என்ன வந்திருக்குது? தோ ஜேர் வந்திருக்கு, அடுத்தா பா வந்திருக்காமா. அந்த நமக்கு என்ன சட்டம் வருது? இக்லாபுடைய சட்டம் வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? கேஃபிரின் அப்படின்னு சொல்லாமல் கேஃபிரிம், அதாவது தன்வீனுடைய குறியீடு இல்லை நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுனாக்கா நம்ம என்ன செய்யணும்? தன்வீனையும் நூனை சாக்கினையும் மீமா மாற்றி உச்சரிக்கணும். அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? கேஃபிரிம் பிஹி அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல ஸ்வாது வந்திருக்கு, அந்த ஸ்வாதில் நம்ம நிப்பாட்டக்கூடாது. வலா தஷ்தரு பி ஆயாத்தி, வலா தஷ்தரு பி ஆயாத்தி சமனல், இங்கே நமக்கு எஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. கலீலம், இங்கே நமக்கு இதகம் பில்குனாவுடைய சட்டம் வருது. வ ஈயாய ஃபத்தகூன். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் இன்னொரு தடவை சொல்லி தந்துடுறேன், கவனிச்சுக்கோங்கம்மா இன்ஷா அல்லாஹ். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. يا بني إسرائيل இஸ்ராஈல அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அவ்ஃபு பிஅஹ்தி ஊஃபி பிஅஹ்திக்கும் வ இய்யாய ஃபர்ஹபூன். وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிக் கொடுத்த சட்டங்கள், அதுக்கப்புறமா சொல்லிக் கொடுத்த ஆயத்துகள் எல்லாமே புரிஞ்சா என்னங்கிறது எனக்கு கமெண்ட்டில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கம்மா. நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்ஸையுமே நான் வாசிப்பேன் கண்டிப்பாக. வாசிச்சுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு வார்த்தைகளையும் நான் வாசிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக, மனசு திருப்தியாக, சந்தோஷமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.